இஸ்ரேல் – ஈரான் அமெரிக்க களத்தில் பிரான்ஸ் ஒரு பார்வையாளரா? பிரான்ஸ் ஜனாதிபதி எமானுவல் மக்ரோன் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையிலான சமீபத்திய மோதலில் நிலையான போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று இராஜரீக வழியாக முயற்சி செய்கிறார். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தீவிர பங்கும் ஐரோப்பிய தலைவர்களிடையே உள்ள பிளவும் மக்ரோனின் முக்கியத்துவத்தை குறைத்துள்ளது. மக்ரோன் மற்றும் ஐரோப்பிய யூனியன் ஈரான் இஸ்ரேல் மோதலில் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போல தெரிகிறார்கள். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ட்ரம்பும் நேட்டோ செயலாளர் மார்க் ருட்டேவும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள். ஐரோப்பாவைச் சார்ந்த ஒருவரும் இதில் சேர்க்கப்படவில்லை. நாம் சொல்பவைகள் எந்த தாக்கமும் ஏற்படுத்தவில்லை. பிரான்ஸ் அல்லது ஐரோப்பிய இராஜதந்திரமும் யாராலும் முக்கியமானதாக கருதப்படவில்லை என்கிறார் பாரிஸ் த்ரீ பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் பிரான்சுவா ஜேரே. அமெரிக்கா ஈரானுடன் கடந்த பல மாதங்களாக நுணுக்கமான ஒப்பந்தங்களை செய்து வந்துள்ளது. இறுதியில் ட்ரம்ப் தெஹ்ரானில் நடாத்திய விமானத் தாக்குதல்களால் இந்த உறவில் முறிவு ஏற்பட்டுள்ளது. அதேவேளை மக்ரோன் மற்றும் ஐரோப்பா நியாய உரிமை, சட்டம், இராஜரீகம் ஆகியவற்றை பேசுகிறார்கள். ஆனால் அவை இப்போதைக்கு தாக்கமற்றவை. ட்ரம்ப் கூறுவது போல ஈரானின் அணுகுண்டு திட்டம் முற்றிலும் அழிக்கப்படவில்லை. ஒரு அமெரிக்க ரகசிய அறிக்கையின்படி சில யுரேனியம் களஞ்சியங்கள் இன்னும் பாதுகாப்பாக இருக்கின்றன. விமானத் தாக்குதல்களில் பாதுகாப்பு மருந்து அறைகள் மட்டுமே அழிக்கப்பட்டு மூல அமைப்புகள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. இப்போதும் மக்ரோன் நம்புவது இராஜதந்திரம். ஆனால் இந்த உலகில் தற்போது சத்தமிடுவது வெறும் குண்டுகள்தான்.